நடிகர் சோனு சூட், கிரிக்கெட் வீரர் யுவராஜ் சிங்கிற்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. டெல்லியில் உள்ள அலுவலகத்தில் வருகிற 23ஆம் தேதி ஆஜராகும்படி யுவராஜ் சிங்கிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோல் வருகிற 24ஆம் தேதி சோனு சூட் ஆஜராகும்படி நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. ஆன்லைன் சூதாட்ட செயலி தொடர்புடைய பண மோசடி வழக்கில் இருவரிடமும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த உள்ளது. சமீபத்தில் இந்திய முன்னாள் வீரர் சுரேஷ் ரெய்னா, பாலிவுட் நடிகை ஊர்வசி ரவுத்தேலா, முன்னாள் MP mimi சக்கரவர்த்தி ஆகியோரிடம் விசாரணை நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கூகுள் ஜெமினியின் நானோ பனானா AI sorry புகைப்பட எடிட்டிங் ட்ரெண்ட் ஆகி வரும் நிலையில் நடிகை தேவயானியும் அந்த ட்ரெண்டில் இணைந்துள்ளார். நானோ பனானா AI தொழில்நுட்பம் பயனாளர்களின் புகைப்படங்களை நுண்ணிய டீட்டெயில்களுடன் 3D உருவப்படங்களாக மாற்ற உதவுகிறது. பொம்மை போன்ற அடித்தளங்கள், வண்ணமயமான காட்சி அமைப்புகள் மூலம் இந்த புகைப்படங்கள் உருவாக்கப்படும் நிலையில் விண்டேஜ் பாணி புகைப்படங்களை விரும்புபவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக மாறியுள்ளது. இந்த நானோ பனானா AI sorry எடிட்டிங்கை பயன்படுத்தி பல திரைப்பட நட்சத்திரங்கள் தங்களின் புகைப்படங்களை எடிட் செய்து பதிவிட்டு வரும் நிலையில் நடிகை தேவயானியும் இந்த ட்ரெண்டை பயன்படுத்தி புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார்.